வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது இந்த பத்தாவது மாதத்துக்கு உண்டான பலன்கள்லாம் இன்னையோட முடியுதுங்க. முப்பத்தொன்னாம் தேதிக்கு உண்டான பலனை நம்ம போகிறோம் போட போகிறோம். இந்த ஒரு வாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு எழுபதுக்கும் மேற்பட்ட வீடியோஸ்களை நம்ம பார்த்துட்டோம். இந்த பத்தாவது மாதத்துக்கு உண்டான பலன் இன்னும் ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து நம்மளால் டெய்லி முடிஞ்சால் ஒரு பதினோரு ஜாதக கணக்குகள் நம்ம பார்த்துட்டு இருக்கலாம். அதில் இப்போ போடக்கூடியது பதினொன்றாவது ஜாதகம் முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்துக்கு உண்டான பலன்களை நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வயசை முழுசாக முடிஞ்சு இருபத்தாறுக்குள்ளே உள்ள நுழையிறீங்க. நீங்கள் நீங்கள் பிறந்தது செவ்வாய்க்கிழமை கேட்ட நட்சத்திரம் புதனோர சாரத்தில் பிறக்கிறீங்க. கேட்ட நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா விருச்சக ராசியை சேர்ந்தது. சரிங்களா? விருச்சகம்னாவே செவ்வாயோட வீடு. அங்கே புதன் வந்து ஆகாதவன், அவன் உட்கார்ந்து அவன் தசாபுத்தியை நடத்துகிறான் நீங்கள் பிறக்கிற காலத்தில் அப்படின்னு எடுத்துக்கலாம். நோ யா இ பூ இந்த பேர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த விருச்சக ராசி கேட்ட நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, நீங்கள் பிறந்தது வளர்பிற சதுர்த்தி திதியில பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி ஆயில்ய நட்சத்திர கடகராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி கேட்ட நட்சத்திரம். நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திலேயே அதிர்ஷ்ட புள்ளி இருக்கு அப்படின்னா விருச்சக ராசிக்காரங்க உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அவங்க கையில ஏதாவது ஒன்று வாங்கினீங்கனாலும் உங்களுக்கு பெருகும் அப்படிங்கிற எண்ணத்தையும் கொடுக்கும். இதுக்கு உண்டான சந்திராஷ்டம ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன மிதுன ராசி உங்களுக்கு சந்திராசிரமமாக அமையக்கூடிய அமைப்பு. நீங்கள் பிறக்கும்போது கேட்ட நட்சத்திரங்கிறனால புதன் தசையை அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்தது கேது தசை. இப்போதைக்கு ஓடிட்டு இருக்குது சுக்கிர தசையில நீங்கள் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற சூழ்நிலையை எடுத்துக்கணும். இந்த சுக்கிரனை பொறுத்த அளவுக்கு அதே சந்திரனோடையே சேர்ந்து உட்கார்ந்துருக்கறனால தாய் வழி சொத்துக்களோ லாபங்களோ உண்டாகக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்கும். சரிங்களா? அங்கே சந்திரன் நீச்சமாய் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால நீங்கள் நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரர். ஆயிரம் யோசனை பண்ணுவீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற பொருட்கள் திருடு போகலாம், இல்லைன்னா நீங்கள் ஏமாந்து போயிருவீங்க அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கலாம். இப்போ சுக்கிரதசை நடந்துட்டு இருக்கிறதுனால ரெண்டு விதமான லக்கணக்காரங்க ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று தனுசு லக்கணமும் இன்னொன்று மீன லக்கணத்துக்காரங்களும் ஆறு கெட்டா உட்காந்துருக்கிறதுனால கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையில போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு போகக்கூடியதோ, கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனையில பிரிவை கொடுக்கக்கூடியதோ, அடுத்தது விபத்துகளை கொடுக்கக்கூடியதோ, ஆஸ்பத்திரி விரயத்தை கொடுக்கக்கூடியதோ நடக்கும். நீங்கள் சுப விரயம் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. சுப விரயம்னா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இதெல்லாம் சுப விரயத்தை சேர்ந்தது. நீண்ட கால கடன் வச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு ரொம்ப நல்லது, விபத்துகள் ஏற்படாமல் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். சரி, இதே நம்ம நாடி முறைப்படி பார்த்தோம்னா என்ன அப்படின்னம்னா, உங்களுக்கு இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொஞ்சம் கொடுக்குங்க. விபத்து மூலியமா கை காலில் உறுப்பிழப்பு ஏற்பட வரைக்கும் பிரச்சனையை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. கட்டணம் சம்பந்தப்பட்ட வேலையோ, கட்டட பொருட்கள் வாங்கி விற்கக்கூடிய வேலையோ, சில பேர் ஆசிரியர் சம்பந்தப்பட்ட வேலையோ செய்யக்கூடிய அமைப்பு. சில பேர் சொந்த தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்கெல்லாம் இன்னும் அஞ்சு ஆண்டு காலத்துக்கு நீங்கள் சொந்த தொழில் பண்ணாதீங்க. என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கு நட்டம் மட்டுமே மேலிடும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். வெறும் ஞானம் மட்டும்தான் கிடைக்கும், லாபம் சுத்தமாக கிடைக்காது. அப்படின்னா போட்ட பணத்தையும் விட்டுட்டு போயிருவீங்க. சொந்த தொழில் இப்போதைக்கு வேணாம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
நல்ல வியாபாரத்தன்மை தான். ஒத்த ரூபாய்க்கு வாங்கி பத்து ரூபாய்க்கு கைமாற்றி விடலான்னு நீங்கள் பண்ணீங்கனாலும் உங்களை ஏமாற்றி பணத்தெல்லாம் கொண்டு போயிடுவாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரர் தான். ஏன்னா கிரகம் பூரா வக்கரத்தில் இருக்கிறதுனால அந்த வக்கரகதி முப்பது வருஷம் வரைக்கும் சனி வக்கரம் வேலை செய்யும் அப்படிங்கிற காரணத்தினாலையும் சொந்த தொழில் ஆகாது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை உங்கள் வலது கண் பாதிக்கப்படும், வெட்டுக்காயம் வரும். அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. உங்களை விட வயசுல மூத்த பெண்களோட சகவாசம் ஏற்படும். தாம்பத்தியம் வரைக்கும் உங்களை இழுத்துட்டு போயிடும். மனைவி இல்லாத பிற பெண்களுடன் தாம்பத்தியத்தில் ஈடுபடுவீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கங்க. நாளைக்கு பொண்டாட்டி வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சு பிரச்சனையாகி உங்களுக்கு பிரிவை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். கண்ணில் இடது கண் பாதிக்கப்படும். அம்மாவுக்கும் கொஞ்சம் உடல்நல பாதிக்கப்படக்கூடிய அமைப்பை இது கொடுக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்பங்க கல்யாணம் ஆகும் அப்படின்னா கோச்சாரப்படி இன்னும் ரெண்டு ஆண்டு முழுசாக முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு திருமண யோகத்தை அமைச்சு கொடுப்பாங்க. சில பேர் போன வருஷமே பண்ணியிருக்க வேண்டிய சூழ்நிலையும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதே பெண்களுக்கு உண்டான ஜாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு வேண்டாத கெட்ட பேரை நீங்களே உண்டாக்கிக்குவீங்க. சில பேர் மலடி அப்படிங்கிற பேரையும் கொஞ்சம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்குங்க. மாமனார் மாமியாரோட சேர்ந்து இருக்கக்கூடிய யோகம் சுத்தமாக இல்லை. சண்டை பிரச்சனை வந்து பிரிவத்தை அவங்கள்ட்ட இருந்து கொடுக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? கணவன் கொஞ்சம் நோயாளி, குடிகாரத்தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இருக்குங்க. கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வருங்க. நல்ல அழகுக்கு சொந்தக்காரங்க தான் நீங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கோவத்துக்கு ரோசத்துக்கும் சொந்தக்காரங்களா இருப்பீங்க அப்படிங்கிறது. கட்டணம் சம்மந்தப்பட்டதோ வீடு சம்மந்தப்பட்ட வேலையோ நகை சம்மந்தப்பட்டதோ எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ரெண்டு வருஷ காலம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்களும் கொஞ்சம் தயவு செஞ்சு கரெக்டாக அதை பயன்படுத்தி பண்ணுங்க. என்ன காரணம்னா இன்னும் அஞ்சு வருஷம் உங்களுக்கு யோகம் இல்லை. அதுக்கப்புறம் தான் யோகம் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. இந்த ஜாதக ரீதியாக வேறு எதுவும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். நம்ம ஜாதகம் பார்க்குறோம், ஜாமக்கோள் பார்க்குறோம், ஜாதகம் எழுதி கொடுக்குறோம், வாஸ்து பார்க்குறோம். இன்னும் ஜோதிட ரீதியாக வேறு ஏதும் தகவல் தேவைப்பட்டாலும் உங்களால் நேரில் வர முடியலனாலும் வாட்ஸ்அப் மூலிமா எங்கள்கிட்ட கேள்வி கேட்கலாம். உங்களுக்கு அதுக்கு உண்டான பலன் வழங்கப்படும். கீழேயே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.